பொதுவாக உணர்ச்சி வசமாக பேசுவதற்கு நான் விருப்பப்படுவதும் இல்லை. சில நேரங்களில் அது தவிர்க்க முடியாது. நானும் என்னுடைய குடும்பமும் வீழ்ந்த போது, வாழ்க்கையை தொலைத்த போது என்னை தூக்கி நிறுத்தியவர் தலைவர்தான். அவர் இல்லாமல் இருந்திருந்தால், வராமல் இருந்திருந்தால் இது இளங்கோ இல்ல திருமணமாக இருந்திருக்காது, இளங்கோ இல்லாத திருமணமாக இருந்திருக்கக்கூடும். எனவேதான் நான் அவரை குடும்ப தலைவர் என்று அழைக்கிறேன். ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கும் அவர்தான் குடும்ப தலைவர். எனவே இது குடும்ப கட்சி தான். இது குடும்ப கட்சி என்பது சொல்லுவதில் எங்களுக்கு மிகுந்த பெருமைதான். இந்த தலைவர் இருக்கும் வரை இது குடும்ப கட்சி தான். ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கும் அவர்தான் குடும்ப தலைவர். தமிழர் வாழ்வையும் தமிழ்நாட்டின் வளத்தையும் மட்டுமே தன்னுடைய ஒரே நோக்கமாக கொண்ட தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தலைவருடைய அனுமதியோடு அவருக்கு நன்றி சொல்லும் முன்னால் மற்ற அனைவருக்கும் நன்றி சொல்ல விழைகிறேன். திருமணம் சிறப்பாக நடைபெற உறுதுணையாக அமைந்த திருமண மண்டபத்தின் உரிமையாளருக்கும், அவர் பேர் சொல்ல முடியாது, ஏன்னா நம்முடைய நெஞ்சம் நிறைந்த டாக்டர் கலைஞர் அவருடைய பேர், அதனால் அவர் பேர் சொல்ல முடியாது. A2B நிறுவனத்தாருக்கும் ஊழியர்களுக்கும், மேடையை சிறப்பாக அமைத்த திரு வெங்கடேஷ் மற்றும் குழுவினருக்கும், இன்னிசை தந்த மணியன் பேண்ட் குழுவினருக்கும், மங்கள இசை தந்த ஹரிதுவாரமங்கலம் திரு AK Palanivel குழுவினருக்கும், காவல்துறையினருக்கும் நன்றி. ஊடகவியல் நண்பர்களுக்கு நன்றி. சிறந்த உணவளித்த திரு மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்களுக்கு நன்றி. நேரில் வந்து வாழ்த்திய அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக முன்னணியினர், தோழர்கள், மாண்புமிகு நீதியரசர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் பெருமக்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இது NR Elango வீட்டு திருமணம் அல்ல, எங்கள் வீட்டு திருமணம் என்று அனைத்தையும் தாங்களே ஏற்று நடத்தி தந்த வழக்கறிஞர் அணி தோழர்களுக்கு நன்றி. என்னுடைய வாழ்க்கை துணையாகி என் ஏற்றத்திற்கெல்லாம் காரணமாய் அமைந்து எனக்கு எத்தனையோ தியாகங்கள் செய்து என் வாழ்வை வளம் பெற செய்த அருணாவிற்கு நன்றி. நான் தேடியிருந்தால் கூட இவ்வளவு ஒரு சிறந்த மருமகன் கிடைத்திருக்க மாட்டார். சிறந்த துணையை தேர்ந்தெடுத்து சிரமத்தை குறைத்த அன்பு மகளுக்கு நன்றி. மருமகன் அல்ல, மகனாய் வந்த மாப்பிள்ளைக்கும் நன்றி. ஆபீஸ்க்கு ஒரு வாரம் தான் லீவு, அடுத்த வாரம் ஒழுங்கா வந்துடணுன்றது இப்பயே சொல்லிடுறேன்.
சச்சினினுடைய தந்தை திரு கனக சபாபதி மற்றும் சசிகலா ஆகியோருக்கும் நன்றி. குழந்தைகளுடைய விருப்பத்திற்காக திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டதற்காக மட்டுமல்ல, ராகவியை தங்கள் மகளாக ஏற்றுக்கொண்டதற்காகவும் நன்றி. கழகத்தினுடைய பொருளாளருக்கு நன்றி. மாண்புமிகு திரு ப. சிதம்பரம் அவர்களுக்கு நேரில் வந்து வாழ்த்தியமைக்கு நன்றி. மாறா பாசம் கொண்ட தமிழண்ணன் குடும்பத்திற்கும் நன்றி. துணை பொதுச் செயலாளர் திரு திருச்சி சிவா மற்றும் அந்தியூர் செல்வராஜ் மற்றும் அமைச்சர் பெருமக்களுக்கு நன்றி. எதிர்காலம் என்னவாகும் என்ற கவலை உங்களுக்கு யாரும் வேண்டாம், நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையினை அனைவருக்கும் தந்திருக்கும் இளைஞர் அணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருக்கும் நன்றி. எங்கள் குடும்பத்தின் மீது எப்போதும் பாசம் வைத்திருக்கக்கூடிய அந்நியாருக்கும் நன்றி. தலைவருக்கு நன்றி எப்படி சொல்வது, அது என்ன வார்த்தைகளாக இருக்கக்கூடும் என்றெல்லாம் சிந்தித்து விடை தெரியாமல் இருக்கிறேன். நான் என்னவாகெல்லாம் இருக்கிறேன் என்பதை விட நான் இருக்கிறேன் என்பதற்கே தலைவர் தான் காரணம். பொதுவாக உணர்ச்சி வசமாக பேசுவதற்கு நான் விருப்பப்படுவதும் இல்லை. சில நேரங்களில் அது தவிர்க்க முடியாது. நானும் என்னுடைய குடும்பமும் வீழ்ந்த போது, வாழ்க்கையை தொலைத்த போது என்னை தூக்கி நிறுத்தியவர் தலைவர்தான். அவர் இல்லாமல் இருந்திருந்தால், வராமல் இருந்திருந்தால் இது இளங்கோ இல்ல திருமணமாக இருந்திருக்காது, இளங்கோ இல்லாத திருமணமாக இருந்திருக்கக்கூடும். எனவேதான் நான் அவரை குடும்ப தலைவர் என்று அழைக்கிறேன். ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கும் அவர்தான் குடும்ப தலைவர். எனவே இது குடும்ப கட்சி தான். இது குடும்ப கட்சி என்பது சொல்லுவதில் எங்களுக்கு மிகுந்த பெருமைதான். இந்த தலைவர் இருக்கும் வரை இது குடும்ப கட்சி தான். ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கும் அவர்தான் குடும்ப தலைவர். எனவே அவருக்கு நன்றி. அந்த நன்றிகளுக்கு வார்த்தையாக எங்களால் எதையும் சொல்ல முடியாது. அதை கழகத்திற்கு செய்யும் பணியாக, கழக பணிகளாக ஆற்றி அந்த செயலால் மட்டுமே உங்களுக்கு நன்றி சொல்ல முடியும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.